தாம்பரம் மாநகராட்சியிலேயே ஐந்தாவது மண்டலம் தான் முதன்மையான மண்டலமாக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றது என்று பாராட்டுகின்ற அளவுக்கு அதிகாரிகளும் பாராட்டுகின்றார்கள், மக்களும் பாராட்டுகின்ற அளவுக்கு இந்த மண்டலம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்ற இந்த நேரத்திலே நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய மாமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். அது எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த மண்டலத்தில் தான் ஐந்து எதிர்கட்சியாக இருக்கின்றார்கள், எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட கட்சி சார்பற்ற முறையிலே நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து மக்கள் பணி ஆற்றுவதிலே நான் முதன்மையாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எந்த கட்சி எந்த என்று பார்க்காமல் எந்த மாமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த மண்டலத்தின் மூலமாக அனைத்து பணிகளும் இன்றைக்கு நிறைவாக செய்து கொண்டிருக்கின்ற மண்டலமாக இந்த மண்டலம் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு இந்த மண்டலத்தில் இருக்கின்ற மாமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, இங்கே பணியாற்றுகின்ற அதிகாரிகள், அது உதவி ஆணையராக இருந்தாலும், அது பொறியியல் துறையை சேர்ந்த பொறியாளராக திரு குமார் அவர்களாக இருந்தாலும், திரு முக்கியமாக நம்முடைய ஒரு துணை உதவி ஆணை உதவி பொறியாளராக இருந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பிரதாப் சார் அவர்கள், உண்மையில சொல்ல போனா அவர் வந்து எல்லா மண்டலத்தையும் ஒரே ஆளா பார்த்துக்கிட்டு இந்த மண்டலத்தில் இருக்கின்ற மானம்பாக்கத்திலிருந்து தாம்பரம் வரைக்கும் அவர் முக்கிய பணியாற்றுகின்ற முக்கியமாக உண்மையில் அப்படிப்பட்ட பணியாளர்களை ஊக்குவிக்கின்ற நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அந்த அளவுக்கு ஒரு பொறியாளர் பொறித்து பொறியியல் துறையாக இருந்தாலும் சரி, நகர அமைப்பு அலுவலகமாக இருந்தாலும் சரி, அது வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி, அது பொதுத்துறையாக இருந்தாலும் சுகாதாரத்துறையாக இருந்தாலும் அனைத்து துறைகளுமே இன்றைக்கு இந்த மண்டலத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது சொன்னால் மிகையாகாது. அந்த அளவிற்கு செய்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த இந்த மண்டலத்தை பொறுத்தவரை எந்த குறையும் சொல்ல முடியாத அளவிற்கு அப்படியே குறைகள் இருந்தாலும் கூட என் தொலைபேசி தொடர்பு கொண்டால் அடுத்த நிமிடமே அந்த போக்குகின்ற அளவுக்கு இன்றைக்கு நானும் பணியாற்றுகின்றேன். மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளும் மிக விரைவாக பணியாற்றி அந்த பணியை நிறைவேற்ற செய்கிறார்கள் என்பதுதான் இந்த மண்டலத்திற்குரிய தனி பெருமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த விதத்திலே இந்த மண்டலத்திலே மிக சிறப்பாக இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் சாலைகள் போட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். எல்லா விதத்திலும் சிமெண்ட் சாலை, தார் சாலை என்கின்ற அளவுக்கு புவி பூரிப்பு என்கின்ற திட்டம், புவிக்கோ என்கின்ற திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு சிறப்பாக இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் சாலைகள் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, பூங்காக்கள் இன்றைக்கு சீர்கட்டில் சீரமைக்கப்படாமல் இருந்த அந்த பூங்காக்கள் எல்லாம் இன்றைக்கு சீரமைக்கப்பட்டு அந்த பூங்காக்களே உண்மையிலே சொல்ல போனால் பக்கத்தில் இருக்கின்ற காந்தி பூங்கா, அந்த காந்தி பூங்காவை போய் பார்த்தீங்கன்னா அது சயின்ஸ் பார்க் என்கின்ற விஞ்ஞான ரீதியிலே பூங்கா அமைத்திருக்கின்றோம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே இந்த தாம்பரம் மாநகராட்சியிலே ஒரு முதன்மையான பூங்காவாக இந்த காந்தி காந்தி பார்க் இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. அதிலே அங்க இருக்கின்ற பள்ளி மாணவர்கள் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவர்கள் அந்த பூங்காவுக்கு வருகை தந்து அந்த சயின்ஸ் பார்க் என்கின்ற அந்த பூங்காவை பயன்பெற்று அன்றைக்கு பயிற்சி பெறுகிறார்கள் சொன்னால் உண்மையிலே அதெல்லாம் மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று. அந்த இது சயின்ஸ் பார்க் மட்டுமல்ல, பிங்க் பார்க் என்கின்ற மகளிருக்காக ஒரு உருவாக்கின்ற பார்க்கு, இது ஸ்டீம் பார்க் என்கின்ற லைட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அதுல ஒரு பார்க்கு, இப்படி பூங்காவிலே மிக அதிகமான பூங்காக்களை அமைத்திருக்கின்ற மண்டலமாக இன்றைக்கு ஐந்தாவது மண்டலம் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, அந்த பூங்காக்களிலே ஜிம் போன்ற பயிற்சிகள், உடற்பயிற்சி பயின்ற ஜிம்முகளை அமைத்து அதில் உடற்பயிற்சி செய்கின்ற அந்த பயிற்சி கூடத்தையும் அமைத்திருக்கின்றோம் என்று சொன்னால் உண்மையில் அது பெருமைக்குரிய ஒன்று. அதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நம்முடைய மிக திறமையாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற மேயர் அவர்களும் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற உண்மையிலே சொல்ல போனால் நம்முடைய ஆணையாளராக இருக்கின்ற ஆணையாளர்கள் மிக வயதில் சிறியதாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் போடுகின்ற திட்டங்களும் மிக புதுமையாகவும் சிறப்பாகவும் இருக்கின்ற காரணத்தினால் தான் இப்படிப்பட்ட புதுமையான திட்டங்களை நாம் கொண்டு வந்து இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னால் உண்மையிலே இது மிகையாகாது. இன்னும் சொல்லப்போனால் மாடம்பாக்கத்தைச் சேர்ந்த இங்கே பகுதி நல்வாழ்வு சங்கத்தை சேர்ந்தவர்கள்லாம் வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த மாடம்பாக்கத்திலே எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவிலே பாதாள சாக்கடை திட்டத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் சொன்னால் அதுதான் உண்மையிலே மிக மிக முக்கியமான ஒன்று. மிக நீண்ட காலமாக அந்த பகுதியில் பாதாள சாக்கடை திட்டம் இல்லாமல் இருந்த அந்த குறையை போக்கி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவிலே இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் குரல் கொடுத்து அதன் மூலமாக தமிழக முதல்வர் அதற்கு நிதியை ஒதுக்கி கொடுத்து அந்த பணி இன்றைக்கு துவங்க இருக்கின்றது என்கிற நல்ல செய்தியும் இந்த சுதந்திர நலவாழ்வுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு குளத்தை இன்றைக்கு குளம் சீரமைக்கின்ற அந்த பணியும் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற எத்தனையோ குளங்கள் இன்றைக்கு சீரடைந்த சீர்கெட்டிருந்த அந்த குளங்கள் எல்லாம் சீராக்கி மிக சிறப்பான அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வருகின்ற மழைக்காலம் இன்றைக்கு வரை வந்துவிட்டது. அந்த மழைக்காலத்திலே பணியும் சிறப்பாக நடைபெற வேண்டும். அந்த மழைக்காலத்தில் எங்கேயும் தண்ணி நின்றுவிடக் கூடாது என்கின்ற நோக்கத்திலே வரை இங்கே இருக்கின்ற கால்வாய்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டு அந்த பணியும் மிக விரைவில் துவங்க இருக்கின்றது. ஆகவே மக்களுக்காக எந்த பணியாக இருந்தாலும் அதை விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் அந்த மண்டலம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது சொல்லி இங்கே என்னுடைய கோரிக்கையை இங்கே ஆணையாளத்தில் வைத்திருக்கின்றேன். இங்கே சொல்ல போனால் மிக தாங்கல் கரையில் நாற்பத்தி ஆறாவது வட்டத்தில் தாங்கல் கரை பக்கத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கோயிலுக்கு சொந்தமான இடம், அந்த இடத்திலே மிகப்பெரிய ஒரு விளையாட்டு மைதானம் இருக்கின்றது. அந்த மைதானத்தை விளையாட்டு மைதானமாக உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று ஆணையாளத்தில் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். ஆணையாளரும் அதை பரிசீலிக்க சொல்லியிருக்கின்றார். அதுவும் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொடுக்கப்படும். இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு இந்த ஐந்தாவது மண்டலத்திலே சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்து இந்த மண்டலத்திலே இருப்பதற்கு இடம்தான் இன்றைக்கு சரியில்லை என்று கோரிக்கை வைத்தேன். இந்த மண்டலத்திற்காக இருப்பிடத்தை அமைத்து ஒரு மண்டல அலுவலகத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னவுடன் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினரத்திலே கோரிக்கை வைத்து சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்கள் தலைமையிடத்தில் தலைமையகத்தில் சொல்லி இன்றைக்கு ஆணையாளர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஐந்தாவது மண்டலத்திற்கு சுமார் ஆறு கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு கட்டிடம் கட்டுவதற்காக மிக விரைவில் பூமி பூஜை போடுகின்ற நல்ல நிகழ்ச்சியும் இன்றைக்கு நடைபெற இருக்கின்ற என்கிற நல்ல செய்தியை நேரத்தை சொல்லி தொடர்ந்து உங்களுக்காக இந்த மக்கள் பணி ஆற்றுகின்ற நிகழ்வில் ஐந்தாவது மண்டலத்தின் சார்பாக நான் நிறைவாக பணிகளை செய்வோம் என்கின்ற உறுதியை இந்த நேரத்தில் சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நிகழ்ச்சியின் நன்றி உரை வழங்க கண்காணிப்பாளர் திரு கஜேந்திரன் அவர்களை அழைக்கின்றோம்.
எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்திற்கு வருகை தந்திருக்கும் நகர்மன்ற தலைவர் அவர்களும், உதவி ஆணையர் அவர்களுக்கும், மாமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கும், அனைத்து பொதுமக்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நலச்சங்க உறுப்பினர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.